ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன், இன்டர்நேஷ்னல் மேக்கப் கிளாஸ்க்கு நான் போனதை பற்றி தான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நான் இருந்தேன். அந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கிளாஸு வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து வந்தவங்க தான் எடுத்திருந்த கிளாஸ் யார் எடுத்தாங்க அப்படின்னா லெச்சா பிரசனா அப்படின்றவங்க தான் எடுத்திருந்தாங்க. ரொம்ப நல்லா எடுத்திருந்தாங்க. சொந்த ஊர் வந்து இலங்கை அப்படின்னாங்க. அந்த இலங்கை Tamil அப்படின்னாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க அழகாக இலங்கை Tamil பேசினாங்க. நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அவங்க மேக்கப்பும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மேக்கப் வந்து நம்ம எவ்வளோ சிம்பிளாக செய்கிறோம் அப்படின்றத தான் காட்டியிருந்தாங்க. நேச்சுரல் லுக் வந்து நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் மேக்கப்புக்கு வந்து சில ப்ரொசீஜர் சொன்னாங்க. சில ப்ரொசீஜர்லாம் வந்து இதை நம்ம கட்டாயம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அது நம்ம நம்ம இஷ்டம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் மேக்கப்பில் வந்து எந்த ஃபவுண்டேஷன்லாம் ரொம்ப நல்ல ஃபவுண்டேஷன், எந்த ஃபவுண்டேஷன் வந்து யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அவங்க அது மேக் கம்பெனி ப்ராடக்ட் வந்து ரிசர்ச்சில் வந்து அவங்களும் ஒரு ஆள் அப்படின்னாங்க. அதனால் என்னென்ன பொருள் வந்து சேர்த்தா நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது, என்னென்ன சேர்க்கலன்னா வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்பு வரும் என்ன அப்படின்னு எல்லாமே அவங்க வந்து விளக்கமாக சொன்னாங்க. அவங்க வந்து கிளாஸ் வந்து எடுத்தாங்க. எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இடையில இடையில வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கேள்வி கேட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அவங்க கிளாஸ் எடுக்கிறப்ப வந்து லேட்டாச்சு. அதுக்கப்புறம் லன்ச் டைமில் வந்து எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு மேக்கப் கொஞ்சம் லேட் ஆகுறதுக்கு மேடம், நீங்கள் வந்து இடையில இடையில வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொஸ்டின் கேட்குறதுக்கெலாம் நீங்கள் ஆன்சர் சொல்லிகிட்டே இருந்தீங்க. நீங்கள் டக்கு டக்குன்னு இதெல்லாம் யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே வந்து இடையில வந்து லன்ச் முடிச்சுட்டு மறுபடியும் அவங்க மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இடையில கொஸ்டின் கேட்டாங்க. அவள் கொஸ்டின் கேட்குறப்ப சொல்லவே இல்லை, நாங்கள் கொஸ்டின் கேட்டப்ப சொல்லவே இல்லை அப்படின்னு ஸ்டூடெண்ட் கேட்டப்ப சொன்னாங்க. அவங்க அழகாக வந்து, ஏண்டி சொல்லுங்கடி, நீங்கள் தான் சொன்னீங்க லன்ச்சு லன்ச் பீரியடில் சொன்னீங்க, இது மாதிரி இடையில கொஸ்டின் கேட்டால் சொல்லாதீங்க, கடைசியில் சொல்லுங்கன்னு, நீங்கள் சொல்லுங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்டாங்க. அவங்க அவங்க வந்து இலங்கை Tamil வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மேக்கப்பில் வந்து சில இதெல்லாம் வந்து ஃபவுண்டேஷன் போட்டுட்டு ரொம்ப வந்து நம்ம ஐஷேடோலாம் ரொம்ப பிளெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து ஓவராக பிளெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வந்து அப்போ தான் வந்து ஐஷேடோ நல்லா ஒட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வச்சு லைட்டாக பிளெண்ட் பண்ணி காட்டினாங்க. அவங்க பண்ண வீடியோ வந்து நான் வச்சு வீடியோ எடுத்துருக்கிறத கொஞ்சத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி பிடிஎஃப்லாம் வந்து அனுப்பி விட்டாங்க. எந்த கிளாஸுக்கு போனாலும் வந்து நோட்ஸ் தான் வந்து எழுத சொல்லுவாங்க. நோட்ஸ் எழுதுவோம். நான் வந்து ரொம்ப வந்து எந்த செமினாரும் அட்டன் பண்ணல, அடுத்தவங்க சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் பண்ண ஒரே செமினார் பொன்னி மேம் செமினார் மட்டும்தான். அது திருச்சியில் நான் தான் கடைசி பேட்ச்சு. அதுக்கப்புறம் நான் ஏன்னா அடிக்கடி செமினார் வந்து நான் அட்டன் பண்ண மாட்டேன்.
நான் வந்து ரொம்ப யோசித்து தான் செமினார்லாம் நான் அட்டன் பண்ணுவேன், சூஸ் பண்ணி தான் நான் அட்டன் பண்ணுவேன். அப்போ அவங்களுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு இவங்க வந்து ரொம்ப நல்லா நேச்சுரலாக பண்ணுற மாதிரி தோணுச்சு. அதனால் இவங்க செமினாரை வந்து அட்டன் பண்ணேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப்லாம் வந்து அனுப்பி விட்டாங்க. அதெல்லாம் செலக்ட் பண்ணி புக் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. போட்டேன் நான் அவங்க கிளாஸ் எடுத்தது எல்லாமே. இது மாதிரி இது மாதிரி பாருங்கள், ரொம்ப இது மாதிரி வந்து ஒவ்வொரு பேஜ்லேயும் ரொம்ப புக் புக்ஸ் எல்லாம் நான் போட்டு போட்டு வச்சுக்கிட்டேன். அவங்க வந்து இது மாதிரி பிடிஎஃப் கொடுத்தனால வந்து பார்த்தா இது மாதிரி கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கவும் எனக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு வந்து சில ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஃபவுண்டேஷன் அப்படின்னு இங்கே சொன்னாங்க. ஆனால் அவங்க அந்த ஃபவுண்டேஷனை நான் சொல்ல விரும்பலை. அதை சொன்னால் ஏதாச்சும் இதாகுமா என்னன்னு எனக்கு தெரியல. அது வந்து ஆனால் ரொம்ப ஃபேமஸான ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப காஸ்ட்லியுமே. அந்த ஃபவுண்டேஷன் பார்த்தா நான் ஆயில் ஸ்கின்காரங்களுக்கு தான் அதை யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபவுண்டேஷன் என்ன பண்ணாங்க, நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க, ரேராக வந்து ஃபங்க்ஷன் அப்படின்னா ஏதோ ஒரு டைம்லாம் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து யூ அடிக்கடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்லாம் போகணுன்னப்ப நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணணும். ஏன்னா பியூட்டிஷியனாக இருக்கிறோம், அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுறது ஓகே அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் டைம் அப்படின்னா ஓகே அப்படின்னாங்க. இதனால் அதையும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். போனனால வந்து அந்த ஃபவுண்டேஷன்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. அப்போ சில ப்ராடக்ட் கேட்டோம் நாங்கள், இதெல்லாம் யூஸ் பண்ணலாமா என்னன்னா அந்த ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு அனுப்பிவிடுங்க, நான் வந்து அதை வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு நான் இதை யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. அதே அந்த செமினார் நடத்தின அலரகேசி அப்படின்றவங்க வந்து ரொம்ப சூப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கிஃப்ட்டும் அதே மாதிரி தான் ரொம்ப கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அது எப்படின்னா நயன் வந்து ந நயன் ப்ராடக்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த நயன் ப்ராடக்டில் வந்து குங்கும தைலம், அந்த தைலத்தை வந்து யூஸ் பண்ண சொல்லி அதை வந்து ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அது வந்து தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். அப்புறம் ஃப்ரூட்டு ஃப்ரூட் கொடுத்துருந்தாங்க, கேக் ஐட்டம் கொடுத்துருந்தாங்க, கிஃப்ட் ஐட்டம் வந்து ஒரு பேக்கில் போட்டு அதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. வந்து எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அது நாங்கள் கிளாஸ் அட்டன் பண்ண மாதிரி இருந்துச்சு. கிஃப்ட் நாங்கள் வாங்கிட்டு வரப்போய் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. இது மாதிரி வந்து நான் எங்கே போயும் இது மாதிரி நான் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்தது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ அந்த நைன் ப்ராடக்ட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் வந்து பேசுனாங்க. பேசிட்டு சொன்னாங்க, நீங்களும் உங்களுக்கு வேணும்னா இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சு அப்படின்னா எங்களோட டீலர்ஷிப் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை யூஸ் பண்ணி நான் பார்த்தேன்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இதுவுமே வீடியோவும் கொஞ்சம் சீக்கிரமாக நான் போடுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம செலக்டடாக வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும். இன்டர்நேஷ்னல் மேக்கப்லாம் எப்படி இருக்கும், என்ன ஏது அப்படின்றதுக்காக தான் நான் போய் பார்த்தேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சொன்னாங்க, கொடுத்த காசுக்கு வந்து இது எப்படி யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு. அப்போ நான் வந்து சொன்னேன், நம்ம ஒன் டேயில் வந்து எல்லாத்தையும் கேதர் பண்ண முடியாது. நம்ம வந்து அவங்க சொன்னது அவங்க விஷயம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நம்ம என்னென்ன கே ஒரு நாளில் நம்ம என்னென்ன கேதர் பண்ண முடியும், அது நம்மளுக்கு லாபமாக நஷ்டமாக நம்ம அதை தான் பார்க்கணும். ஒரு நாள்லையுமே எல்லாத்தையும் நம்மளால் சொல்லித்தர அவங்களால வந்து நம்மளுக்கு சொல்லித்தர முடியாது. ஆனால் அவங்கனால முடிஞ்சது ஒரு நாள் என்ன முடியுமோ அவங்க வந்து அவங்க ஹார்ட் ஒர்க் போட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஓ ஆமாக்கா ஆமாக்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் கிளாஸ் வந்து ரொம்ப ஓகே தான். ஆனால்
நான் அவங்கக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டேன், ஐப்ரோ வந்து மேலேயும் கீழேயும் இருந்தால் எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு. அவங்க வந்து விளக்கமாக வந்து சொன்னாங்க, இது மாதிரி கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாங்க, அதை வாங்கியாச்சு. அவங்க மேக்கப் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஐ ஷேடோலாம் லிப்ஸ்டிக்லாம் செம்மையாக போட்டிருந்தாங்க.
மேக்கப் கிளாஸ் வந்து பரவாயில்ல, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.